காலை ஆறு முப்பத்தி எட்டு. நேரம் சரியாக ஆறு நாற்பத்தி ஏழு. கண்ணாடி இல்லாமல் மால்டீவ்ஸில் இருக்க முடியாது, கண்ணு ரொம்ப கூசும். இப்போ நம்ம போய் சாப்பிடலாம். ஆறு மணி ஐம்பது நிமிடம். அண்ணா ஒரு ஆம்லேட். காலை ஆறு ஐம்பத்தி எட்டு. தட்டை கழுவிடுமான்னு வச்சுட்டு போக முடியாது, நம்ம தான் கழுவி வச்சுட்டு போகணும். மணல் வேணுமா? மணல் கொட்டி கிடக்குது. மணல் ஏகப்பட்ட மணல், வீடு கட்ட மணல், கடல் மண், கடல் மண், கடல் மண் வேணுமா வேணுமா வேணுமா? மண் வேணுமா வேணுமா வேணுமா? கடல் மண், கடல் மண், கடல் மண். டன் கணக்கில் இருக்குங்க, டன் கணக்கில் இருக்குது. வேணும்னா வாங்கிக்கோங்க.
Oh, belum Pak iya mau.
ஏ போடா அங்கிட்டு.
Ini mosok,
Seven ஓ கிளாக். இங்கே நம்ம ஐலாண்டில் ஒரு ஃபிஷர்மேன் இருக்கார். அவர் போய் டெய்லி அழகாக இது மாதிரி ஒரு ஒரு மீனை பிடிச்சிட்டு வந்துடுவார். ஐயோ ஐயோ, எவ்வளோ பெரிய திருக்கன்னு பாருங்கள். சரியான திருக்கங்க. எம்மாடி, கிட்டத்தட்ட முப்பது கிலோ கிட்ட இருக்கும் போலங்க. வா, எவ்வளோ பெரிய திருக்கன்னு பாருங்க. டேங்கப்பா, கிட்டத்தட்ட மூணுக்கு மூணு மூணுக்கு மூணு பெரிய சைஸாக இருக்கு. அந்த பக்கம் பாருங்க, சுறாக்களின் அட்டகாசம். சுறா அங்கிட்டு சுறா சுற்றிக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு பெரிய திருக்க சுற்றிக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட். ஐயோ ஐயோ, ஒரு சேனலை தூக்கி கொண்டு நடந்து போயிட்டு இருக்கோம். என்ன வேலை செய்ய போகிறோம்னு எங்களுக்கு தெரியலை. பூக்களின் ஆயுள் காலம் ஒரே ஒரு நாள். அழகாக பூக்கும் போதே அதை ரசித்து விடு. அடுத்த நாள் அதை ரசிப்போம் என்றால் நிலை குலைந்து விடும். அதுபோல தான் நம்ம வாழ்க்கையும். ஒரு நாள் அதை ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. யாருக்காகவும் மனமுடைந்து போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. ஓகே, காலை பத்து மணி. சின்ன டீ. சின்ன டீ. ஆ, வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மலைச்சாரல் போல மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அழகான தூறல் சாரல். Oh my God, oh my God. அருமையான மழை, அருமையான மழை. அட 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 அட, என்ன ஒரு சாரல் தூறல் சாரல் தூறல், அருமையாக இருக்குங்க. நல்ல ஒரு மேகமூட்டத்தோட சல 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 சலன்னு மழை பொழியுதுங்க. வேறு மாதிரி அப்படியே கொட்டுதுங்க.
கடல்ல பாருங்க, கடல்ல அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கடல் அலையில சாரலும் மலை தூறலும் கடல் அலைகளும் அப்படியே சூப்பரா இருக்குங்க. அடாடாடாடாடாடாடா, அப்படியே இந்த பனிச்சாரல் மேலே கொட்டுது பாருங்க. அப்படியே அப்படியே சாரலா இருக்கு. அப்படியே கண்ணை மூடி ரசிக்கலாம் போலங்க. அடாடாடாடாடாடா, இப்படி ஒரு மலையா? அடாடாடாடா, அருமையான மலை, அருமையான மலை, அருமையான சாரல் பாருங்க, அழகான தூறல், சூப்பரா இருக்குங்க. இந்த மலையில அப்படியே இந்த கடலை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போலங்க. சூப்பரா இருக்குங்க. வேற மாதிரி வேற மாதிரி பனித்துளி, மலை, சாரல். இப்போ இந்த மலை துளியை இந்த ஒரு இருட்டு பகுதியில் அப்படி எப்படி இப்படி ஒரு இருளில் வந்து இப்படி ரசித்தோன்னா எப்படி இருக்கு பாருங்க. அழகா இருக்கா மலை சொட்டுறது. வா, சூப்பருங்க. இதாங்க எங்கள் தகர கொட்டாய். என்ன என்ன ஐட்டங்களும் செவன் பி பிளாக்கினிலே. ஏன் அப்படி கொடுமைப்படுத்துற என்னையாச்சு? சும்மா நின்னு பூவை காதில் சொருவி. ஆ என்ன நாங்கில் எடு, பின்னாடி அவர் மேலே விழுந்துடாத. ஏ, வாங்கி போ, கேமராமேன் ஒத்துக்கிறேன். பூச்சி பல்லெல்லாம் தெரியுமியா? சி பல்லுக்கரையெல்லாம் தெரிய போதியா? அதில் வந்து காட்டுறேன். ஐத பூஜை கொண்டாடுறாங்க என்னைய வச்சு. ஐத பூஜை
வேறு வீடியோ போட்டுருங்க.
மக்களே, இது வந்து ஸ்கொயர் பார்க்குற மிஷினு. இது வந்து சீனாக்காரன் வீடியோ போட்டு தான் பார்த்துருக்கேன். இப்போ வந்து நேர்லேயே இதை பார்த்து இதை வச்சு நாங்கள் மார்க்கே பண்ணிட்டோம், ஸ்கொயர்லாம் மார்க் பண்ணிட்டோம். இது நாலு ஆங்கிள்லையும் டாப் ஆங்கிள்லையும் அழகாக கோட்டை கிழிச்சு நம்மளுக்கு காட்டுது மக்களே. சூப்பராக இருக்குது. எப்படி நல்லா இருக்குது ஸ்கொயர் பார்க்குறது. ஆஃப் பண்ணிடுவோமா?
ஐயோ, மண்டை மேலே அடிக்கிறேன்.
மண்டையில் எதுக்கே வைக்கிற? ஏன் என் மண்டை மேலே குறியா இருக்கீங்களா? ஏ ஆஃப் பண்ணியா? ஆ அழகாக மார்க் பண்ணிட்டோம் மக்களே. பார்த்தீங்கன்னா ஸ்கொயரு இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக கோடு கிழிச்சு மேலே வரைக்கும், இல்லைன்னா ஆ அது வந்து ப்ளம் மாதிரி இருக்குது.
இது ஆன் பண்ணாதாங்க இது ஆள் உள்ளார வருது.
தூரத்துலேருந்தே பார்த்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கும்போது என்ன பார்க்காத பார்த்துட்டியா அப்படின்னு கேட்காதீங்க. ஆனால் அதை வந்து நேரில் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நம்ம சந்தோஷப்படணும். அப்படி இல்லாமல் அப்படின்னு ஓன்றதான் எதுக்கு இந்த வாழ்க்கை? புதுசாக ஏதாவது பார்த்தா அனுபவி, அதோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறேன். ஓகேவா? இவர் வந்து இப்போ வந்து டிகிரி பார்த்துட்ருக்காரு. இவங்க வந்து ஸ்கொயரு டைல்ஸு நேராக போட்டிருக்காங்களா இல்லை வடக்கையும் தெற்கையும் திருப்பி போட்டிருக்காங்களான்னு பார்க்குறேன்.
இது ஒரு ஸ்கொயர் அடிச்சுங்க.
ஓ பிளேயர் அடிச்சுக்கிங்க. இதில் இன்னும் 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 நிறையாலாம் இருக்குது போல். இது லெவல் பார்க்குறது.
ஸ்டாண்டு,
இதெல்லாம் ஸ்டாண்டா? இது வந்து என்ன கம்பெனி?
இது மேக்னெட் ஸ்டாண்டு, மேக்னெட் இருக்கு.
ம்
இது வந்து போச்சு.
ஓகே மக்களே, பாய். மதியம் பன்னிரெண்டு மூணு. மீன் குழம்பு, உருளைக்கிழங்கு சோறு. லஞ்ச் டைம். ஊறுகாய் வத்தல், புளிப்பு ஊறுகாய், எலுமிச்சம்பழம் ஊறுகாய். என்ன
என்னெல்லாம் என்ன?
எப்படி வந்து சிக்கிரிக்கேன் பார்த்தியாப்பா. ஹலோ கேய்ஸ், இப்போ வந்து நம்ம ஐலாண்டுக்கு வந்து ஒரு அழகான ஒரு போட்டு வந்திருக்கு. இந்த போட்டில் நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம நம்ம எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அரிசி, பருப்பு, காய்கறி, கோழி இறைச்சி, அப்புறம் மாட்டு இறைச்சி, மீன் வந்து இங்கே பிடிச்சிக்குவோம். இது எல்லாமே அப்படியே ஃப்ரிட்ஜரில் வச்சு அவங்களும் கொண்டு வருவாங்க. இங்கேயும் நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கேரட்டு, முட்டைக்கோஸு, கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இந்த மாதிரியான எல்லா எல்லா காய்கறி உணவுப் பொருட்கள், அப்புறம் அரிசி, பருப்பு, இது எல்லாமே வந்துருக்கு. அதுவும் இல்லாமல் சிமெண்ட்டு மூட்டை, ஜல்லி, மணல், இது மாதிரிலாம் வரும். இப்போதைக்கு எங்களுக்கான சர்பத்து, அரிசி பவுட்ரு, இது கோதுமை பவுட்ரு, ஆட்டா, இந்த மாதிரியான ஜ உணவு ஐட்டங்கள்லாம் மாதத்துல ஒரு நாள், இருபது நாளைக்கு ஒருக்கா, முப்பது நாளைக்கு ஒருக்கா எங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மாதத்துல ரெண்டு தடவை வரும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு எல்லாம் வந்துகிட்டு இருக்கும். இந்த போட்டு இன்றைக்கி வந்து சாயங்காலம் ஏழு மணிக்கு வந்தனால அப்படியே நிற்கிது. நாளைக்கு காலையில் தான் இதை வந்து நாங்கள் லோடு வந்து இறக்குவோம். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது மக்களே. இந்த தீவு வந்து குட்டி தீவு. நம்ம ஊரில் ஒரு தெரு சொல்லுவோம் தெரியுமா, ஒரு சின்ன நகர், அண்ணா நகர், பாலா. இது சின்ன ஒரு ஒரு ஊரில், ஒரு கிராமத்தில், ஒரு தெருவில் ஒரு சின்ன நகர் சொல்லுவோம்ல, அந்த நகர் மாதிரி தான் இந்த இந்த சின்ன லேண்டு. இந்த சின்ன ஐலாண்டில் தான் இப்போ நாங்கள் இருக்கோம். ஓகே மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். ரபா பேர பேரக்கா லைக் பண்ணுங்கள். ஓகே பாய். காலி மீனை வகுந்து வச்சுருக்காங்கடா. ஐயோ ஐயோ, மீனை ரெண்டா பொழந்து அப்படியே மசாலா தடவி நெருப்புல சுட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க ப்ரோன். கருவாடு பயலுகடா. ஐயோ சப்பிட்டான் விரல போட்டு. ஏய் மக்கான் மக்கான் எல்லாம் அரை தட்டு சோறை கொண்டு வந்துருக்காங்க. இல்லை நம்ம ஃப்ரெண்டு எல்லாமே இந்தோனேஷியா ஃப்ரெண்டு. ஐயோ கேன பொண்ணு சப்பி விட்டு அப்படியே திரும்ப கையை வரான். கேலிப்பேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. ஒன்றும் பண்ண முடியாது பிராண்ட். வல்லப்பற சாட்டிங் நல்லா மீனை போட்டு சுடுற வாடை வந்துச்சு. அங்கிட்டு அங்கிட்டு ஒரு இடத்துல சுட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த ஓரத்தில். சுட்டுட்டு வந்து அப்படியே உட்காந்துட்டாங்க. இதை பாரு, இது நம்ம லிஸ்ட்டில் சேர்ந்ததாக இருக்கும் போல். கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கு. இது ஒன்று.
Indonesian party,
Done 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 party, Indonesian party.
Indonesian party.
இதில் வந்து ஒரு ஏழு பேர் வந்து ஊருக்கு போக போகிறாங்களாம் நாளைக்கு. அதனால் இந்த போட்டு வந்துருக்குல்ல, இந்த போட்டில் அப்படியே கிளம்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு பார்ட்டி, மீனை சுட்டு வறுத்து தின்னுபிட்டு கிளம்பி ஊருக்கு போக போகிறாங்க. இன்னைக்கு பிரிச்சு மேய போகிறான். இன்னைக்கு மீன் மீன் வறுவல், சுட்ட மீன் வயலுகடா, சுட்ட மீன் வயலுகடா கொடூரமா. Okay friend, bye.